புதுக்கோட்டை மவுண்ட் சியான் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் 120க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இதில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையைச் சேர்ந்த கவிராகுல் என்ற இளைஞர் மிஸ்டர் புதுக்கோட்டை பட்டத்தை தட்டிச் சென்றார். புதுக்கோட்டை மவுண்ட் சியான் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் வருடந்தோறும் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சூர் ஆணழக சங்கத்தின் தலைவர் ஜனார்த்தனன் அவருடைய தந்தை ஜெயபாரதன் நினைவு தினத்தை முன்னிட்டு வருடந்தோறும் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தின் சார்பில் மாணவர்களின் போட்டி நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு ஆணழகன் போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த ஆணழகன் போட்டியில் 50 முதல் 85 வரை இடையில் பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் 120க்கும் மேற்பட்ட பலரும் கலந்து கொண்டு கட்டுமஸ்தான உடலை பல்வேறு வகையில் செய்து காண்பித்து அசத்தினர். மேலும் ஒவ்வொரு பிரிவிலும் ஆணழகன் போட்டி நடைபெறும் பொழுது கலந்து கொண்ட இளைஞர்கள் கைத்தட்டி விசிலடித்தும் வீரர்களை உற்சாகப்படுத்தினர். பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கேடயங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இறுதியில் மிஸ்டர் புதுக்கோட்டை ஆணழகன் யார் என்பதை தகுதி செய்வதற்கான போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பிரிவில் முதலிடத்தை பெற்ற 6 வீரர்கள் கலந்து கொண்டனர். பரபரப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையைச் சேர்ந்த கவிராகுல் என்ற இளைஞர் மிஸ்டர் புதுக்கோட்டை பட்டத்தை தட்டிச் சென்றார். இவருக்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக மிஸ்டர் புதுக்கோட்டை பட்டம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை மாதவன் என்பவர் தட்டிச் சென்றார். இவருக்கு 5,000 ரூபாய் பணம் மற்றும் கேடயம் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து 120க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்ற ஆணழகன் போட்டியை பார்ப்பதற்காக பெண்கள், குழந்தைகள் என பலரும் கலந்து கொண்டு விசிலடித்து கைத்தட்டி போட்டியில் பங்கேற்றவர்களை உற்சாகப்படுத்தினர்.